குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அவரே ஒருத்தர் அ- அங்க இருக்க ஆயிரத்தி இரநூறு பேருக்கு தான் கையால கொடுத்தாரு.
ம்.
ஸோ அது கிட்ட இருந்து பார்க்கும்போது ரொம்பவே எக்ஸைட்டட் நம்ம ஒரு மொமெண்ட் லைஃப்ல. எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு தண்ணி பாட்டில் தான் குடிச்சிருப்பாரு மனுஷன். சாப்பிட்டாரா இல்லையான்னு கூட தெரியல. ஒரு தண்ணி பாட்டில் குடிச்சிட்டு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் அப்படியே நின்றுட்டு இருந்தார்.
ஓகே.
ஃபர்ஸ்ட் டைம் இத்தனை நாள் நான் திரையிலையோ ஸ்க்ரீன்லையோ ரசிச்சு என் தளபதியை நான் கிட்ட பார்க்கும்போது ரொம்பவே
ஓகே.
ஸோ கிட்ட வந்து இந்த ஷோல்டர் பிடிச்சாரு, பதட்டப்படாத, பொறுமையா பண்ணு, ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். அந்த இடத்துலயே நான் வாங்கிட்டு வாங்கிட்டு எல்லாரும் கூட வச்சு சீக்கிரம் போங்க சீக்கிரம் போங்கன்னு தள்ளினாங்க. பொறுமையா இருந்துட்டு நிற்கிறவங்க நிற்கட்டும், என்னை இது பண்றவங்க கூட பண்ணட்டும், யாரையும் தடுக்காதீங்க. அதுக்கப்புறம் தான் பொறுமையா இருங்க பொறுமையா இருங்கன்னு திருப்பி சொன்னார். அவங்க வந்து அஹ், தளபதியே கேட்கிற நிவாரண பொருள் வேணாமா, ஆனா உங்களை பார்த்தா போதுங்கிற அந்த ஒரு வார்த்தை தான் கேட்டுச்சு. அவங்கள தொட்டு பேசுறதா இருக்கட்டும். ஆனா அங்க வந்தவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா தன்னோட தன் வீட்டுக்குள்ளேயே கொஞ்சுற மாதிரி, நம்ம வீட்டு பையன் அப்படின்னு கன்னத்தை பிடிக்கிறதா இருக்கட்டும், தோள் பட்டையில கை போடுறதா இருக்கட்டும்.
ஆமா.
ஆனா எதையுமே அவர் எதுவுமே சொல்ல பண்ணுங்க. ஒவ்வொன்று அவர் என்கிட்ட பேசின மூமெண்டா இருக்கட்டும். ஆக்சுவலா என்கிட்ட பேசிட்டு அவர் திரும்பவும் எனக்கு கண்ணு ஃபுல்லா கண்ணீர் தான் நின்றுச்சு. ஆக்சுவலா ஐயோ தளபதி நம்மகிட்ட பேசிட்டாரா அப்படின்னு ரொம்பவே லைஃப்ல மறக்க மாட்டேன் அந்த மாதிரி ஒரு. ஏன்னா எதுவா இருந்தாலும் தளபதி வந்தாலும் சரி வரலனாலும் சரி, எது இருந்தாலும் நாங்க அவர் கூட இருப்போம். அது ஒண்ணு மட்டும்தான் நாங்க.
ஓகே. வணக்கம் மக்கள், this is Vijay Prakash. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது TAKE one Tamil. இன்னைக்கு என் கூட இருக்கிற ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் யாரு அப்படின்னா விஜய் மக்கள் இயக்கம்ல இருந்து அஸ்வின் இருக்காரு. அவர்கிட்ட இந்த ரீசெண்டாக நடந்த ஒரு ஈவெண்ட் பார்க்கும்போது ரொம்பவே சர்ப்ரைசிங்காக இருந்தது. விஜய் அவர்கள் வந்து ஒரு எக்ஸாஸ்ட் ஆகி ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்வெட்டோட இருந்தார். இருந்தாலும் அத்தனை மக்களையும் பார்த்து அந்த சிரிச்ச முகத்தோட வந்து அந்த ஸ்மைலிங் ஃபேஸோட எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சாரு. நிறைய விஷயங்கள் அந்த ஈவெண்ட் பத்தி பேசணும்னு ஆசைப்படுறோம். வாங்க அவர்கிட்டயே பேசி தெரிஞ்சுக்கோம். வணக்கம்.
வணக்கம் சார்.
உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம் ப்ரோ.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
அதாவது வந்தோடனே நிறைய விஷயங்கள் பேசணும். அண்ட் இந்த விஷயத்தை பத்தி அன்னைக்கு வந்து அவர் கொடுத்துட்டு அந்த போன வரைக்கும் நிறைய மொமெண்ட்ஸ் வந்து நடந்திருக்கும்.
கண்டிப்பா.
எனக்கு அதை பத்தி ஃபர்ஸ்ட் பிரீஃபா தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அதை பத்தி சொல்லுங்க.
ஒரு ஒன் ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் முன்னாடி தான் சொன்னாங்க, இந்த மாதிரி நிவாரணப் பொருள் கொடுக்க போறாங்க, அவங்கவுங்க ஊர்லேருந்து இருபத்தஞ்சு பேர் செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு இன்ஃபர்மேஷன் வந்துச்சு. ஸோ திருநெல்வேலி தூத்துக்குடி சேர்த்து அப்ராக்சிமேட்டாக ஒரு thousand to thousand two hundred பேர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு மட்டும் கொடுத்தாங்க.
ம்.
அண்ட் கொடுத்ததுல எக்ஸ்ட்ராவாகவும் பீப்புள் வந்தாங்க. தளபதி வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் நின்று சும்மா இல்லை, அது வந்து ஒரு ten to twelve K G rice மூட்டை அவர் கையாலே கொடு- எல்லாருக்கும் அவர் கையால் கொடுக்கணுன்ட்டு அவரே ஒருத்தருக்கு ஆ- அங்கேருந்து ஆயிரத்தி இரநூறு பேருக்கு தான் கையால் கொடுத்தாரு.
ஓகே.
ஸோ அது கிட்ட இருந்து பார்க்கும்போது ரொம்பவே எக்ஸைட்டடாக நம்ம ஒரு மூமெண்ட் லைஃப்ல.
ம். கண்டிப்பா.
கண்டிப்பா அது ஒரு மறக்க முடியாத மூமெண்ட்னு சொல்லுவேன் கண்டிப்பா.
அந்த அந்த ஒரு க்ரௌட் நான் பேசணும்னு நினைக்கிறேன். லைக் அங்க அந்த வீடியோல பார்க்கும்போது அவ்வளோ மக்கள் கூட்டம் கண்ட்ரோல் பண்ண முடியாம இருந்தது.
ம்.
ஈவன் சென்னையில அந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் நடத்தும் போது கூட ஆர்கனைஸ்டா நிறைய பேர் வந்து வந்து வாங்கிட்டு போற மாதிரி இருந்தாங்க.
எஸ். ம்.
இந்த இந்த தடவை இந்த மாதிரி ஆர்கனைஸாவும் ஃபுல்லா ஃபிக்ஸ் பண்ண முடியல, because crowd நிறைய வந்துருச்சு. எப்படி அதை ஆர்கனைஸ் பண்ணீங்க? எப்படி அந்த க்ரௌடை மேனேஜ் பண்ணீங்க?
ஆக்சுவலாக க்ரௌடும் எங்களுக்கு வந்து க்ரௌடு ரொம்ப ஓவர் க்ரௌட் ஆயிட்டாங்க. அதை ஆக்சுவலாக கண்ட்ரோல் பண்ணவும் முடியல.
ம்.
இருந்தாலும் தளபதி சொன்னது ஒண்ணே ஒன்று தான், இருக்கிற எல்லாருக்கும் அவங்க கையால கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஸ்டேஜுக்கு யாரையும் அந்த வாட்டி கூப்பிடல.
ஓகே.
ஆஹ் பாதியில இருந்தான் கீழே இறங்கி போய் ஒவ்வொருத்தருக்கும் அவர் கையால கொடுத்து, அப்புறம் க்ரௌடு கண்ட்ரோல் பண்ண முடியாதனால ஸ்டேஜுக்கு கூப்பிட்டாங்க. ஸ்டேஜுக்கு வாங்க அப்படின்னு சொன்னதுனால ஒவ்வொருத்தருக்கும் தன் கையால தூக்கி கொடுத்தாரு. அவரு அப்பவுமே ரொம்ப எக்ஸாஸ்ட் ஆயிட்டாரு தளபதி அந்த டைம்ல. எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு தண்ணி பாட்டில் தான் குடிச்சிருப்பாரு. மனுஷன் சாப்பிட்டாரா இல்லையான்னு கூட தெரியல. ஒரு தண்ணி பாட்டில் குடிச்சிட்டு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் அப்படியே நின்றுட்டு இருந்தாரு.
ஓகே. ஓகே.
அது ரொம்பவும்
நார்மலா இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் கண்டக்ட் பண்றாங்க அப்படின்னா அதை கொடுக்குறவங்க வந்து ஒரு கேப் எடுத்துக்குவாங்க.
ஆமா.
Okay, just take a gap அப்படின்னு சொல்லிட்டு. ஈவன் சென்னையில் நடந்த ஃபங்க்ஷன் அப்போ கூட அவரால் முடியல, இருந்தாலும் அதை ஒரு கை வச்சு ஒரு டூ மினிட்ஸ் நின்றுட்டு அகைன் வந்து கொடுத்தாரு.
முடியல. ஆமா.
இந்த தடவை அந்த பிரேக் கூட எடுக்கல, தொடர்ந்து கொடுத்துட்டே இருந்தாரு. அந்த ஸ்மைலையும் வந்து மெயின்டைன் பண்ணிட்டே இருந்தாரு ஃபுல்லா. இந்த தடவை எப்படி மேனேஜ் பண்ணாரு முதல்ல?
அது தளபதி கிட்ட பிடிச்ச ஒரு விஷயமே அது மட்டும்தான்.
ம்.
எவ்வளவுதான் அவர் இது பண்ணாலும் சரி, நம்ம மக்களுக்கு அவர் தான், நம்ம தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு தாட் என்னைக்குமே அவர் விட்டதே இல்லை.
ஓகே.
எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் தான் பிரேக் எடுத்திருப்பாங்க.
ம்.
அதுக்கப்புறம் கண்டினியூஸாக வரவங்களுக்குலாம் கொடுத்துட்டே தான் இருந்தாங்க கையால. எந்த ஒரு பிரேக்குமே அவ்வளோ எடுக்கல.
ம். ஆனா அது தொடர்ந்து நீங்க ஒரு தடவை போய் அவர்கிட்ட பேசுனீங்க, அவர் ஏதோ காதுல உங்க காதுல சொன்னாரு.
ஆமா.
என்ன சொன்னாரு? அதை நீங்க கட் பண்ணி வேற போட்டிருந்தீங்க.
ஆமா. ஆக்சுவலா அது என்ன ஆயிடுச்சு, ஃபர்ஸ்ட் டைம் இத்தனை நாள் நான் திரையிலயோ ஸ்க்ரீன்லயோ ரசிச்ச என் தளபதியை நான் கிட்ட பார்க்கும்போது ரொம்பவே எக்ஸைட் ஆயிட்டேன்.
ம்.
பதட்டத்துல கையெல்லாம் அப்படியே நடுங்க ஆரம்பிச்சிருச்சு.
ஓகே.
ஸோ கிட்ட வந்து இந்த ஷோல்டர் பிடிச்சாரு, பதட்டப்படாத, பொறுமையா பண்ணு, ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். அந்த இடத்துலயே நான் க்ளோஸ் ஆயிட்டேன்.
ஃபிளாட்.
ஆக்சுவலா அந்த இடத்துலயே நான் க்ளோஸ் ஆயிட்டேன்.
ஓகே.
யாருக்கும் அடிபட்டுறாம பொறுமையா பண்ணுங்க, அது ஒண்ணுதான் என்கிட்ட சொன்னாரு. யாருக்கும் அடிபட்டுறக்கூடாது, பொறுமையா பண்ணுங்க, பதட்டப்படாத, ஒன்றும் இல்லை, பொறுமையா இரு. அது இன்னும் எனக்கு அப்படியே அவர் என் கிட்ட நின்று இப்படி சொன்னது இன்னும் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கு மண்டக்குள்ள.
அந்த எமோஷன் அப்படியே கண்ணுல இப்பவும் தெரியுது.
அப்படியே அது மறக்க முடியாத ஒரு மூமெண்ட்ல. நான் இத்தனை நாள் ஸ்க்ரீன்ல பார்த்து கேட்ட ஒரு வாய்ஸ் என்கிட்ட இவ்வளோ க்ளோஸாக நின்று கேட்கும்போது ரொம்பவே ஒரு மறக்க முடியாத மூமெண்ட்.
கண்டிப்பா செரிஷ் பண்ற ஒரு மொமெண்டா தான் இருக்கும் அது.
எஸ்,
கண்டிப்பா அந்த க்ரௌடுக்குள்ள வந்தபோது நாங்க பார்த்தோம், டக்குன்னு ஸ்லிப் ஆயிட்டாரு.
ஆமாம்,
அதை வந்து பலரும் வந்து ஸ்கிரீன்ஷாட்லாம் எடுத்து நிறைய பேர் வீடியோவும் போட்டிருந்தாங்க. அந்த மொமெண்ட் நீங்க எந்த அளவு பதறிட்டீங்க எல்லாருமே அங்க இருக்கிறவங்க எல்லாம்?
அது கரெக்டாக அவர் உள்ளே வரும்போது ஸ்லிப் ஆயிட்டாரு. ஸ்லிப் ஆனதும் எங்களுக்கே ஒரு செகண்ட் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நானும் அது என்னடா அந்த மனுஷன் இவ்வளோ கீழே இவ்வளோ போயிட்டாரு, அதை ஒரு பெருசாகவே அவர் கண்டுக்கல. பரவாயில்ல விடுங்க, சில் பண்ணுங்க, அது அவர் படத்துல சொல்ற மாதிரி தான், சில் பண்ணுங்க, ஒன்றும் இல்லை, ஃப்ரீயாக விடுங்க, அந்த மாதிரி தான் அவர் சொல்லிட்டு இருந்தாரு.
ஓகே.
ரொம்பவே
அங்க அங்க ஒரு அவரோட ஆக்ஷன் பத்தி நான் பேசணும்னு நினைக்கிறேன். மேல ஸ்டேஜ்ல நின்றுட்டு இருந்தாரு. எல்லாரும் அப்படி இப்படி நகர்ந்து புசியான சார்லாம் பக்கத்துல அப்படியே எல்லாரும் நகர்த்திட்டு இருந்தப்போ ஒரு செகண்ட் நிறுத்திட்டு எல்லாம் காமா கொஞ்சம் பின்னாடி போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆக்ஷன் வந்து அந்த இடத்துலயுமே வந்து அவ்வளவு லைவா இருந்தது. நீங்க இந்த அந்த மொமெண்ட்ல இருந்திருப்பீங்க, என்ன சொன்னாரு, அந்த மொமெண்ட் எப்படி இருந்துச்சு ஆக்சுவலி?
ஆக்சுவலாக ஸ்டேஜுக்கு எல்லாரையும் வர ஆரம்பிச்சோன்னே க்ரௌடு கண்ட்ரோல் பண்ண முடியல. எல்லாரும் இதோ வரோம் வரோம் வரோன்ட்டு ரொம்ப க்ரௌடு வந்துட்டாங்க.
ஓகே
அவர் என்ன பண்ணிட்டாரு, வாங்கிட்டு வாங்கிட்டு எல்லாரும் கூட வச்சு சீக்கிரம் போங்க சீக்கிரம் போங்கன்னு தள்ளினாங்க. பொறுமையாக இருந்துட்டு நிற்கிறவங்க நிற்கட்டும், என்னை இது பண்ணுறவங்க கூட பண்ணட்டும், யாரையும் தடுக்காதீங்க, அதுக்கப்புறம் தான் பொறுமையா இருங்க பொறுமையா இருங்கன்னு திருப்பி சொன்னார்.
ஓகே
பார்க்கவே ரொம்ப அழகா இருந்துச்சு.
கண்டிப்பா ஒரு சில சின்ன சின்ன கியூட் மொமெண்ட்ஸ் பத்தி நான் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அதாவது ஃபர்ஸ்ட் ரொம்ப அந்த நாளைக்கு வந்து அதிகமா பேசப்பட்டது, ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அவங்க வந்து மாஸ்கோடையே வந்து விஜய் அவர்களோட போட்டோ எடுத்து போட்டிருந்தாங்க. பலரும் அந்த போட்டோ எடுக்கிறதுக்கு தாண்டி அவங்க அந்த கீழே இருக்க பொருளை வேணாமா சரி போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அனுப்பி வச்சாரு. அந்த மாஸ்கோட போட்டோ எடுத்ததுக்காக இருக்கட்டும், இல்ல அந்த வந்து வேண்டாம்னு சொல்லி போனது, நிறைய பேர் அதை ட்ரோல்ஸாகவும் பண்ணிட்டு இருந்தாங்க, பார்த்துருப்பீங்க. அது ஆக்சுவலி எனக்கு மொமெண்டா எப்படி இருந்தது?
ஆக்சுவலாக அந்த மொமெண்ட்ல நான் கிட்ட தான் நின்றுட்டு இருந்தேன்.
ஓகே
அவங்க வந்து தளபதியே கேட்குற நிவாரண பொருள் வேணாமா, ஆனால் அவங்கள பார்த்தா போதுங்கிற அந்த ஒரு வார்த்தை தான் கேட்டுச்சு. அங்கே வந்த பாதி மக்களுமே யாருமே நிவாரணம் வாங்க வந்த மாதிரி தெரியல.
ஓகே ஆ
எங்களுக்கு எங்கள் தளபதியை பார்த்தா போதும், அந்த பொருட்கள் நிவாரண பொருட்கள்லாம் விட எனக்கு அவரை பார்த்தா போதுங்கிற மாதிரி தான் எல்லாருமே வந்தாங்க. அந்த பொண்ணு கூட அப்படிதான் வந்துருச்சு.
ஓகே ஓகே அண்ட் ஒருத்தர் ஒரு பாட்டி வந்திருந்தாங்க, அவங்க கன்னத்தை கிள்ளி அப்படி முத்தம் கொடுத்தாங்க. அவருமே அதை வந்து ரொம்ப கேஷுவலா எடுத்துட்டு அந்த சிரிச்சுட்டு அந்த மொமெண்டே கியூட்டா இருந்துச்சு. அந்த மொமெண்ட் பத்தி சொல்லுங்க.
ஏன்னா இப்போ இருக்க சீனியர் மோஸ்ட் ஆக்ட்ல இப்படி அலோவ் பண்றது ரொம்ப ஒரு ரேரான விஷயம்.
ஆமா
அவங்கள தொட்டு பேசுறதா இருக்கட்டும். ஆனா அங்க வந்தவங்கலாம் பாத்தீங்கன்னா தன்னோட தன் வீட்டுக்குள்ளேயே கொஞ்சிற மாதிரி, நம்ம வீட்டு பையன் அப்படின்னு கன்னத்தை பிடிக்கிறதா இருக்கட்டும், தோள் பட்டையில கை போடுறதா இருக்கட்டும்.
ஆமா.
ஆனா எதையுமே அவர் எதுவுமே சொல்ல, பண்ணுங்க ஒன்றும் இல்லை பண்ணுங்க, அந்த ஒரு ஸ்மைலோட அதை ஏத்துக்கிறார்ல, அதுதான் ரொம்பவே
அண்ட் ஒருத்தவங்க வந்து டான்ஸ் எல்லாம் கூட ஆடுனாங்க.
அதான் அதான் அந்த பாட்டி ஆக்சுவலாக வந்தாங்க, வந்து நின்றுட்டு ஃபோட்டோ எடுங்க ஃபோட்டோ எடுங்கன்னாங்க. அந்த டைம்ல சாங் வேற போட்டாங்க. அவங்க பொருளை சைக்கிளை வச்சுட்டு ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அது ரொம்பவே அவங்கள தளபதி எவ்வளவு பிடிச்சிருக்குன்னு அங்க தெரிஞ்சிருச்சு நம்மளுக்கு.
ஓகே ஓகே கிட்டத்தட்ட அது ஃபுட்டே எடுக்காம அவ்வளவு நேரம் யாரும் யாராவது போய் கேட்டீங்களா, ஏதாவது சாப்பிடுறீங்களா என்ன அது சொல்லும்போது அவர் என்ன சொன்னார் ஆக்சுவலி?
ஆ அவர் வந்து ஆக்சுவலாக ஃபங்க்ஷன் வந்து nine to ten nine o'clock start பண்ணுறதா பேசியிருந்தாங்க.
ம்.
ஸோ க்ரௌடு வந்துருச்சு, அதனால கொஞ்சம் லேட்டாக தான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனாலே இல்லை அவங்க ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டாங்க, நம்ம ஃபங்க்ஷனை முடிச்சிடலாம், அவங்க ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு வந்தவங்களே சாப்பிட வச்சு தான் அனுப்புனாங்க. ஆக்சுவலாக வந்தவங்களுக்கும் அங்கே ஃபுட் ப்ரொவைட் பண்ணாங்க.
ஓகே.
தலை எல்லாமே தளபதி தான். வந்தவங்களுக்கும் ஃபுட் ப்ரொவைட் பண்ணி அவங்க சாப்பிட்டு போனதுக்கப்புறம் தான் தளபதி ஃபுல்லாக போனார்.
ஸோ அது ஃபுல்லாக அவர் அந்த ஆர்கனைஸ் பண்ணிட்டு தான் போனார்.
ஃபுல்லாக இருந்தார்.
அண்ட் அதை தாண்டி அதுக்கு முந்தின நாள் வந்து திரையுலகில் வந்து விஜய் அவர்களுக்கு வந்து ஒரு ஸ்டேபிளான இடம் கிடைக்கிறதுக்கு முக்கியமான இதாக இருந்தது விஜயகாந்த் அவர்கள்னு சொல்லலாம்.
கண்டிப்பா
அவருக்கு அஞ்சலி செலுத்திட்டு அடுத்த நாளே வந்து இந்த ஒரு நிவாரணமும் செஞ்சிருந்தாங்க.
கண்டிப்பா
பல பேர் வந்துட்டு ஆஹ் செந்தூரபாண்டி தம்பினே அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை எல்லாம் கூட சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமா,
உங்களுக்கு அந்த இது எப்படி இருந்தது ஆஸ் அ ஃபேனா?
கரெக்டு தான். அது வந்து எப்படி சொல்ல, நம்ம ஒரு பொலிட்டிக்ஸ் ரீதியாக பார்த்தோம்னா விஜயகாந்த் சார் வந்து மக்களை அவ்வளோவா ரீச் பண்ண முடியலையோ அப்படிங்கிற ஒரு தாட் நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஆக்சுவலாக அந்த மறைவுக்கு போயிருக்கும் போதும் சரி, தளபதி மேலே செருப்பு தூக்கி எறியதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய ஒரு அன்வான்ட் திங்ஸ்லாம் பண்ணாங்க.
ம். ம். ஆமா
இருந்தாலும் அது எதுவுமே அவர் கண்டுக்கிறது இல்லை. சரி, அவர் அவரை வந்தாரு, மரியாதை செலுத்தினாரு. அந்த இதெல்லாம் அது ஆக்சுவலாக அந்த இடத்துக்கு ஒரு அன்வான்டான செயல். சரி, நீங்க பார்த்துருப்பீங்க செருப்பு தூக்கி எறிஞ்சதெல்லாம்.
ஆமா, செருப்பு தூக்கி அடிச்சு.
அதெல்லாம் எதுவுமே கண்டுக்கிடாம அடுத்த நாளே வந்து ஆயிரம் பேருக்கு இருந்து பண்ணி, அதெல்லாம் ஒரு மனசு வேணும்ல அதுக்கு.
கண்டிப்பா. அண்ட் நிறைய பேர் அந்த மீமா இருக்கட்டும் நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் நிறைய இடங்கள்ல கோவப்பட்டு நிறைய பேர் திட்டுறதை வந்து போட்டு அண்ணே இவர் நமக்கு வேணாம் அண்ணேன்னு சொல்லிட்டு ஒரு மீம் எல்லாம் போட்டிருந்தாங்க.
ஆமா,
ஆக்சுவலி அவர் எந்த மாதிரியான விஷயம் இந்த மாதிரி மீம்ஸ் வரும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஆக்சுவலாக நான் அது வந்து அந்த மாதிரி மீடியா பர்சன்ஸ்க்குலாம் உடனே ஒன்று சொல்லிக்கிறேன். எப்போவுமே ஒரு சைடாக பார்த்து எல்லாத்தையுமே சொல்றாங்க, நம்ம இன்னொரு சைடும் கம்ப்ளீட்டாக பார்க்கணும். அவர் வந்து அந்த இடத்துல ஆனந்தனை வந்து கத்துறாரு, இப்படி இது பண்றாரு, அவர் வேணானே நமக்கு ட்ரோல் பண்றதா இருக்கட்டும். அந்த ஐயாயிரம் பேர் இருக்க ஒரு ஆடிட்டோரியமை ஒரு மனுஷனை அவர் கண்ட்ரோல் பண்றாரு இருந்து. தளபதி வரதா இருக்கணும், அவர் சேஃப்டி ஃபுல்லாக அவரோட ரெஸ்பான்சிபிலிட்டி, ஃபுல்லாகவே his own responsibility, ஆனந்தனோட ஃபுல் responsibility.
ம்.
அப்போ அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியில அந்த பொசிஷன்ல இருக்க மனுஷன் கோவப்படுறது இல்லை தப்பு. அவர் தான் ஆர்கனைஸ் பண்றாரு.
ம்.
அவர் என்ன, அவரை தம்பி மன்ற நிர்வாகிகள் அவர் தம்பிங்களை தானே திட்டுறாரு. இன்னும் அவர் இன்னொரு விஷயம் அவர்கிட்ட ரொம்ப பிடிச்சது, எப்போ பார்க்க போனாலும் சாப்பிட்டியான்னு அந்த ஒரு கைண்ட் ஹார்ட்டடா பேசுறதா இருக்கட்டும், நம்மகிட்ட நல்ல நம்ம அவ்வளோ இதா பேசுவார் நம்ம கிட்ட.
ம்.
அதனால இந்த மீடியா பர்சன்ஸ்ல அவர் கோவப்படுறாரு வேணாம் அப்படிங்கிறதுல, அவர் இன்னொரு சைடு வந்து ஒரு ஐயாயிரம் க்ரௌடை கண்ட்ரோல் பண்ற ஒரு மனுஷன், அப்போ அந்த இடத்துல அவருக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. ஸோ அதை நம்ம அந்த இடத்துல எதுவும் அப்படி இது பண்ண முடியாது. எப்போ போனாலும் சாப்பிடுங்க, சாப்பிட்டீங்களான்னு அந்த ஒரு இன்னொரு ஒரு கைண்ட் ஹார்ட் அவருக்கு இருக்கு. அது யாருக்குமே ஆக்சுவலாக வெளியே தெரில. ஸோ அதுக்குள்ள அது வந்து ஆனந்த் சார் எனக்கு ரொம்பவே பிடிக்கும்.
சூப்பர். அஸ் அ ஃபேனா அந்த டேவை நீங்க எப்படி ரிமெம்பர் பண்ணிக்குவீங்க?
ஆஸ் எப்படி சொல்றது, அந்த லைஃப்ல ஒரு மறக்க முடியாத ஒரு நாள். ஒரு two two to three hours நின்றுருப்பேன் ஃபுல்லாக அவர் கூடிய ஒவ்வொரு மூமெண்ட்டும் கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்டாக இருக்கட்டும், ஒவ்வொன்று அவர் என்கிட்ட பேசின மூமெண்ட்டாக இருக்கட்டும். ஆக்சுவலாக என்கிட்ட பேசிட்டு அவர் திரும்பவும் எனக்கு கண்ணு ஃபுல்லாக கண்ணீர் தான் நின்றுச்சு. ஆக்சுவலாக ஐயோ தளபதி நம்மகிட்ட பேசிட்டாரா அப்படின்னு ரொம்பவே லைஃப்பில் மறக்க மாட்டேன். அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் எனக்கு.
கண்டிப்பா இவரை நம்ம படங்கள்ல பார்த்தா as a nineties கிட்ட நான்லாம் வந்து அவரோட படங்கள்ல பார்த்து தான் தொடர்ந்து அப்படி வளர்ந்து வந்திருப்போம். இப்போ எல்லாருமே அதிகமா வந்து ஒரு அனுமானம் வைக்கிறது என்னன்னா, தளபதி அறுபத்தெட்டுக்கு அப்புறம் விஜய் அவர்கள் வந்து ஒரு அரசியலுக்காக ஒரு கேப் விட போறாரு அப்படின்ற மாதிரி பல விதமான டாக்ஸ் இருக்கு. அஸ் அ ஃபேனா அவர் படங்கள்ல நடிக்காம டோட்டலா பாலிடிக்ஸ்ல இறங்குறதுங்கிறது உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஆசிலேஷன் இருக்குமா? இல்ல இல்லப்பா விஜய் அவர்கள் ஃபுல்லா பாலிடிக்ஸ்ல இறங்கட்டும் அஸ் அ ஃபேனா நினைப்பீங்களா?
ஆக்சுவலாக எதுவாக இருந்தாலும் தளபதி வந்தாலும் சரி வரலனாலும் சரி, எது இருந்தாலும் நாங்கள் அவர் கூட இருப்போம். அது ஒன்று மட்டும்தான் நாங்கள் சொல்லிக்கணும்.
ஓகே.
அண்ணா வராங்க வரலை, ஆனால் எங்கள் சைட்ல இந்த நல்லது பண்ணுறது கண்டினியூ ஆகிக்கிட்டே தான் இருக்கும். மக்களுக்கு சேவை பண்ணுறது அவர் ஆடியோ லான்ச்சில் சொன்ன மாதிரி தான், எங்கே நல்லது நடந்தாலும் அது நம்ம பசங்க தான் பண்ணியிருக்கணும். அந்த மாதிரி தான் அந்த பாலிடிக்ஸ் வராங்க வராமல் இருக்காங்க, எதுவாக இருந்தாலும் அவருக்கு சப்போர்ட்டாக நாங்கள் இருப்போம். அது ஒன்று தான் சொல்லணும்.
அண்ட்
அண்ட் வரதுமே எனக்கு வரட்டும் அண்ணா வாங்கன்னு தான் நாங்கள் சொல்கிறோம், வரட்டும்.
ஓகே. இல்ல இப்போ இந்த எல்லாருமே பெரிய பெரிய எல்லாரும் உட்கார்ந்து அனுமானம் பண்றது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஎம்ஐ கண்டிப்பா வருங்கிறது. விஎம்ஐ உள்ளேயே இருக்கீங்க, அதை பத்தின அதிகமான நியூஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், அதை பத்தி சொல்லுங்க.
ஆக்சுவலாக இப்போ எப்படி சொல்லலாம், எல்லாமே அவர் அவர் ஒருத்தரோட முடிவு தான், தளபதியோட முடிவு.
ஓகே.
அவரை பொறுத்த வரைக்கும் தன்னை வளர்த்து விட்ட தமிழ்நாட்டுக்கு ஏதாச்சும் செய்யணும், தன்னை வளர்த்து விட்ட மக்களுக்கு ஏதாச்சும் செய்யணுங்கிற அந்த ஒரு இன்டென்ஷன் மட்டும்தான் தளபதிக்கு.
ம்.
ஸோ வராருனாலும் நாங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவோம், வரட்டும். அதிகாரம் இல்லாமலே நாங்கள் இவ்வளோ நல்லது பண்ணும்போது அதிகாரம் வரும்போது கண்டிப்பாக இன்னும் நிறையா தான் பண்ணுவோம். அதை ஸ்ட்ராங்காக கண்டிப்பாக சொல்லி ஆகணும்.
ம்.
ஒரு தளபதி வர்றது வந்து ரொம்ப ஒரு ஒரு வரவேற்கத்தக்கமான ஒரு விஷயம் தான்.
ஓகே. அஸ் அ விஎம்ஐ மெம்பரா தாண்டி பர்சனல் லைஃப்ல நீங்க எந்த ஒரு கெரியர் பர்சியூ பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க என்னவா ஆக போறீங்க?
ஆக்சுவலாக நான் வந்து ஒரு லா ஸ்டூடெண்ட், விநாயகா மிஷன் லா ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கேன்.
ம். ஓகே.
நான் தேர்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன் ஆக்சுவலாக.
ம்.
இப்போ என்னோட இது ஃபுல்லாகவே லா லாவில் ஒரு ஒரு இதாக ஆகணும் அப்படிங்கிறது தான்.
வாவ்.
ஸோ அதுக்கு இதாக என்னன்னு தெரில, ரீசெண்டாக தளபதி விஎம்ஐலேருந்து வழக்கறிஞர் அணின்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
ஸோ அது கரெக்டாக நான் படித்து முடிக்கவும் அதில் ஜாயின் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். என்னோட கெரியருக்கு இதுவும் ஒரு எனக்கு இதாக இருக்கும்னு ரொம்ப
கண்டிப்பா இதுவும் அதுவும் கரெக்டா சைட் பை சைட் பாக்குறதுக்கு ஈஸியா இருக்கும்.
கரெக்டாக கண்டிப்பாக
இந்த திருநெல்வேலி விஷயம் டோட்டலாவே வந்து அந்த எல்லாருக்குமே போய் மனசுல அடைஞ்சது, இவ்வளோ விஷயங்களை வந்து ஒத்தையாளா நின்று பண்றாருப்பா, கண்டிப்பா இதை வந்து சப்போர்ட் பண்ண முடியலனாலும் அப்போஸ் பண்ணி பேச வேண்டாங்கிறது பலருடைய கருத்தா மாறிச்சு. ஈவன் இதுக்கு முன்னாடி கூட இது அரசியல் காரணம்னு பலரும் பேசிட்டு இருந்தாங்க. ஏப்பா இப்போ உதவி தானே செய்யறாரு, சப்போர்ட் பண்ண முடியலனாலும் அப்போஸ் பண்ண வேண்டாமே அப்படின்னு சொல்ற ஒரு மாற்றத்தை எப்படி பாக்குறீங்க நீங்க?
கரெக்டு தான். ஏன்னா அவர் என்ன செஞ்சாலும் குத்தம் சொல்றதுக்கு ஒரு கூட்டம் எப்பவும் இருந்துக்கிட்டே தான் இருக்குது.
ஆமா.
அது நம்ம எப்போதுலேருந்தே பார்த்தாச்சு. அவர் என்ன பண்ணாலும் அதுக்கு இல்லை இவர் எப்படி இது பண்றாரு, ஒரு சாங்காக இருக்கட்டும், அவரோட ஒரு மூவியாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் குத்தம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்கு.
ம்.
ஆனாலும் அவர் எதுவுமே கண்டுக்காம அவர் அவர் சொன்ன மாதிரி தான் பாரதியார் கோட் பண்ண அவர் சொல்லியிருப்பார், பெரிதினும் பெரிது கேள். அதே மாதிரி தான் அவரோட டெஸ்டினேஷன் வச்சிருக்காரு, அதை நோக்கி அவரோட பயணம் இருக்கு. அந்த பாதையும் நாங்களும் அவர் பின்னாடி போறோம்.
ம்.
அதுல சக்சீட் ஆகும்னு நம்பிக்கை இருக்கு, ஆகும்.
ஓகே. லாஸ்ட் டைம் தளபதி அவர்கள் உங்ககிட்ட பேசினார். ஒரு வேளை உங்களுக்கு தளபதி அவர்கள்ட்ட பேச சான்ஸ் கிடைச்சுன்னா எந்த ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைப்பீங்க, இல்ல சொல்லணும்னு நினைப்பீங்க?
நல்லது பண்ண வாங்கண்ணா, நீங்க இல்லாம யார் வருவா? அவரு அவரை விட்டா யார் இருக்கா? அவர் தான் வந்து நல்லது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம், ஒரு ஹக் அது போதும் எனக்கு.
கண்டிப்பா. இந்த இந்த ஒரு சந்திப்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
வேற எதுவுமே.
நிறைய விஷயங்கள் அந்த திருநெல்வேலி விஷயம் பத்தியா இருக்கட்டும், இல்ல மற்ற விஷயங்கள் பத்தி பேசணும். அண்ட் இந்த சந்திப்புக்கு ரொம்ப thanks.
First எனக்கு அந்த அந்த சான்ஸ் கிடைச்சதுக்கு வந்து நான் கொஞ்சம் பேருக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.
ஓகே.
ஃபர்ஸ்ட் வந்து வள்ளியூர் ஒன்றிய தலைவர் நாகராஜன், என்னோட அப்பா தான், அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் நன்றி.
ஓகே.
அப்புறம் எங்களோட மாவட்ட திருநெல்வேலி மாவட்ட தலைவர் சஜி, அப்புறம் எங்கள் மாவட்ட பொறுப்பாளர் ஆனந்த் அண்ணன்.
ம்.
ஃபுல்லாகவே ஆர்கனைஸ் பண்ணது இவங்க மட்டும்தான்.
ஓகே.
ஸோ இவங்க எல்லாருக்கும் எனக்கு இந்த சான்ஸ் கிடைச்சதுக்கு இவங்க தான் காரணம். ஸோ இவங்க எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் ஒரு thanks சொல்லிக்கிறேன்.
ம்.